அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு, அவசர பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூலை மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, ஆனி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம் இருக்குது. கூடவே அபிஜித் நட்சத்திரமும் வந்து இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருங்க. சில சமயங்களில் எப்போவாவது மாதத்துக்கு ரெண்டு முறை வரும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. மொத்தம் இருபத்தி நாலு நிமிடங்கள். சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே அஞ்சு வீடியோக்கள் வந்து இருக்குதுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் அதிகப்படியான பலன் தரக்கூடியதாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக கையில் வந்து ஒரு பொருள் வச்சுட்டு ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம், அதன் பிறகு அந்த பொருளை வந்து நம்மளுடைய பர்ஸில் வச்சோம் அப்படிங்கும்போது பணம் வந்து பல மடங்கு சேரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட இலையை ரெடி பண்ணி அதை நம்ம தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்கிட்டு நாளைக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் பயன்படுத்தும் போது அதிகப்படியான பணவரவு வந்து ஏற்படும். இவை மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போவுமே கையில் ஏலக்காயை வச்சுட்டு வேண்டியிருப்பீங்க. அது ஒரு சிலருக்கு வந்து பலன் கொடுத்துருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பலன் கொடுத்துருக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த தடவை வேறு ஒரு பொருளை வந்து கையில் வச்சுட்டு வேண்டிக்க சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அற்புதமான பணவரவையும் கொடுக்கும், நினச்ச காரியத்தையும் வந்து நடத்தி தரும். இவை தவிர சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் உடனடி பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஏஞ்சல் நித்திகாவை அழைக்கும் போதும் கண்டிப்பாக அவங்க வந்து நமக்கு இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே பண உதவி செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோனுடைய லிங்க்கெல்லாம் இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும். பார்த்து உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு விருப்பமாக இருக்கோ அதில் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணி செய்யுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படுறதோடு மட்டும் இல்லாமல் நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் மேலே சொன்ன பரிகாரங்களெல்லாம் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதில் எதுவுமே எங்களால் செய்ய முடியாதுங்க, அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூணு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னாலே நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும். இது சொல்கிறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நைட்டு அசைவம் சாப்பிட்டுட்டு படுத்துட்டீங்க, காலையில் எழுந்திரிச்சு குளிக்காமல் இதை செய்யலாமா சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் குளிக்கலைன்னா பரவாயில்ல, ஆனால் முகம் கை கால் கழுவிக்கிறது நல்லது.
ப்ரஷ் பண்ணிக்கிறது நல்லது. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு சொல்லும்போது உங்களுக்கு உடனே வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காருங்க. அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் ப்ராசஸ் எல்லாம் நீங்கள் இந்த நட்சத்திர நேரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து செஞ்சிடணும். இது ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் தொடர்ந்து வந்து சொல்ல ஆரம்பிச்சிடணும். சரி, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் நம்ம சேனலில் இப்போ ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த அஞ்சில் உங்களுக்கு ஏதாவது ரெண்டு ஈஸியாக இருந்தது, அந்த ரெண்டையும் நான் இந்த டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன், எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஏதாவது ஒன்று மட்டும் செய்யுங்க அப்படின்னுட்டு. ஏன்னா கிடச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா வெறும் இருபத்தி நாலு நிமிஷம்தான். அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துலேயும் நம்ம ஒவ்வொன்றா பரிகாரமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள் தான் அதிகமாகும். அதனால் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் இந்த நேரத்தில் வந்து செய்யுங்க. திரும்ப திரும்ப இதே தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கிறேன். அதனால் மற்ற நாட்களில் ஒன்று ரெண்டு செஞ்சாலும் எக்ஸ்ட்ரா பலன் கிடைக்கும்னு நான் சொல்லுவேன் தான். ஆனால் இந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் ஒன்றே ஒன்று தான் செய்யணும். அந்த ஒன்று எது அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். சரி, இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ரிலாக்ஸ் ஆகிட்டு நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த இருபத்தி நாலு நிமிஷமுமே நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தையானது நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். Find, count, divine. Find, count, divine. Find, count, divine. இதுதான் இந்த சக்தி வாய்ந்த வார்த்தை. இப்போ இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறதுனாலும் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். இல்லை எனக்கு இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் எழுதுறதுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மூணு வார்த்தையை நீங்கள் ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்து ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணி எழுதுறது அப்படிங்கிறதும் சிறப்பு. எத்தனை முறை எழுதணுன்னா நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணிக்கையில் நீங்கள் எழுதுங்க. இது எழுத எழுத நல்லது தான். அதனால் வந்துட்டு டைம் வந்து பத்தாதுன்னு நினைக்கிறவங்க சொல்லுங்கள். எனக்கு எழுத முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்துட்டு எழுதுங்க. அப்படி எழுதுகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த பேப்பர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மடித்து உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் அபிஜித் நட்சத்திரம் வரம் வரைக்கும் கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் என்ன காரணத்துக்காக இது எழுதுனீங்களோ, அதாவது பணவரவுக்காக தான் எழுதியிருப்பீங்க, அந்த பணமானது உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இன்னொரு விஷயம், சொல்கிறவங்க நான் சொன்ன மாதிரியே சொல்லிடுங்க. எழுதுகிறவங்க இது எப்படி கேபிட்டல் லெட்டரில் இருக்குதோ அதே மாதிரி வந்து கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. மொத்தத்தில் இந்த மூணு வார்த்தையையும் அவசியம் வந்து பயன்படுத்திக்கோங்க.
இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.